சிம்பிளாக டேஸ்ட்டாக உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது போல் செஞ்சு கொடுத்தா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இதை பச்சை உருளைக்கிழங்கு தோல் சீவி நான் செஞ்சுருக்கேன், வேக வைக்கலை, இப்போ தான் வேக போகுது. அதனால் ஒரு ஆ ஆஃப் டம்ளர் அளவுக்கு இருந்தால் போதும். கிராமில் சொல்லும்போது நூறு கிராம் இருந்தால் போதும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு எயிட் மினிட்ஸ் குக் ஆனால் போதும், நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிருக்கோம், சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி வற்றி வரும்பொழுது அந்த உருளைக்கிழங்கும் வெந்துடும். ஆயிலில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு வறுவல். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளவுதான், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி.